நண்பர்களே வணக்கம். இன்னைக்கு ஒரு மஜாவான கில்மா படத்தோட கதையை தான் உங்களுக்காக நான் கொண்டு வந்திருக்கிறேன். படத்தோட ஒன்லைன் கொஞ்சம் கேளுங்க. ஒரு வீட்டுல அப்பா அம்மா அவங்களோட நாலு பசங்க வாழ்ந்துட்டு வராங்க. திடீர்னு ஒரு நாள் இவங்க அப்பா ஹார்ட் அட்டாக்ல இறந்து போறாரு. கொஞ்ச நாளைக்கு அப்புறம் மர்மமான முறையில இவங்க அம்மாவும் இறந்து போறாங்க. அப்பாவும் அம்மாவும் ரெண்டு பேருமே இறந்துட்டாங்க அப்படின்னு இந்த நாட்டு கவர்மெண்ட்டுக்கு தெரிஞ்சா இந்த பசங்களை அனாதை ஆசிரமத்துல சேர்த்துருவாங்கன்னு இவங்க பயப்படுறாங்க. அதனால அம்மா இறந்த விஷயத்த வெளியில யார்கிட்டயுமே சொல்லாம அவங்க பணத்தை அப்படியே வீட்டிலேயே வச்சுக்கிறாங்க. இப்போ இந்த வீட்டுல பெரியவங்க யாருமே இல்ல. அதனால இந்த அக்காவும் தம்பியும் இந்த வீட்டுல அப்பா அம்மாவா மாறி இந்த வீட்டை பாத்துக்கிறாங்க. அக்காவும் தம்பியும் அப்படியே மெதுவா மஜாவான விளையாட்டுகளும் விளையாட ஆரம்பிக்கிறாங்க. இவங்களை கேட்கறதுக்கும் கண்டிக்கிறதுக்கும் யாரும் இல்லைன்னு ரொம்ப குஜாலான வாழ்க்கையை வாழ ஆரம்பிக்கிறாங்க. நாளாக நாளாக இந்த வீட்டுக்குள்ள இருந்து பயங்கரமான பொண நாத்தம் வெளியே வர ஆரம்பிக்குது. அதுக்கப்புறம் என்ன ஆச்சு, இவங்க எப்படியெல்லாம் மேட்டர் பண்ணாங்க, இவங்க அம்மாவும் அப்பாவும் எப்படி மர்மமான முறையில இறந்தாங்க, இது எல்லாமே யார் பண்ணா, அப்படி ட்விஸ்டுக்கு மேல ட்விஸ்ட் வச்சு நம்மள சீட்டு நுனியில உட்கார வைக்கிற ஒரு ரொம்ப த்ரில்லிங்கான ரொம்ப மஜாவான ஒரு குஜால் சஸ்பென்ஸ் கதையை சொன்ன படம் தான் த சிமெண்ட் கார்டன். நண்பர்களே, இப்ப படத்தோட கதைக்குள்ள போலாம் வாங்க. படத்தோட ஆரம்பத்துல ஒரு அழகான குடும்பத்தை காமிக்கிறாங்க. அப்பா அம்மா, அவங்களுக்கு நாலு பசங்க, ஒரு மிடில் கிளாஸ் குடும்பம். இவங்க அப்பா சின்ன சின்ன பிசினஸ் எல்லாம் பண்ணி இவங்களுக்கு சாப்பாடு போடுறாரு. அம்மா ஒரு ஹவுஸ் ஒய்ஃப். இவங்களுக்கு சொந்தக்காரங்கெல்லாம் யாரும் கிடையாது. ஒரு ஒதுக்குப்புறமா இவங்க வீடு இருக்குது. இவங்க வீட்டு பக்கத்துலயும் எந்த வீடும் கிடையாது. இந்த பையன் பேரு ஜாக்கு. இவன் தான் நம்ம கதையோட மெயின் கேரக்டர். இவன் பார்க்க ஸ்மார்ட்டா இருக்கிறான், ஆனா மனசுக்குள்ள ரொம்ப மோசமானவன், ரொம்ப பெரிய வெறியன். கண்ட கண்ட கில்மா புக்கெல்லாம் வாங்கிக்கிட்டு ஒரு பாழடைஞ்ச பில்டிங்ல போய் தனியா உட்காந்துக்கிட்டு நல்லா கை அடிக்கிறதே இவனோட பழக்கம். இந்த ரகசியமான இடத்துல மட்டும் அடிக்க மாட்டான். தினமும் நைட்டு வீட்லயும் பயங்கரமா அடிப்பான். அடிக்காம தலைவர் தூங்கவே மாட்டாரு. அப்படிப்பட்ட ஒரு முரட்டுத்தனமான பழக்கம். அதை இவனால விடவே முடியல. அதுல இவன் ரொம்ப மஜாவா இருக்கிறதால வீட்டுல எப்ப பார்த்தாலும் இவன் இதை தான் செஞ்சுட்டே இருக்கிறான். மறுநாள் காலையில இவங்க வீட்டுக்கு ஒரு லாரியில நிறைய சிமெண்ட் மூட்டைகள் வந்து இறங்குது. இவங்க அப்பா தோட்ட வேலைகளுக்காக இந்த சிமெண்ட் மூட்டைகளை வாங்கியிருக்காரு. அந்த சிமெண்ட் மூட்டைகளை அவங்க வீட்டு பேஸ்மெண்ட்ல தூக்கி போடுறாங்க. அதை எல்லாத்தையுமே இந்த பையன் ஜாக்கும் பாக்குறான். ஒரு நாள் இவங்க அப்பா வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது திடீர்னு ஹார்ட் அட்டாக் வந்து அவர் இறந்து போயிடுறாரு. இந்த குடும்பமே அப்படியே மனசுடைஞ்சு போகுது. இப்போ இந்த அம்மாவும் நாலு பசங்களும் மட்டும்தான் இருக்கிறாங்க. இந்த அம்மா ரொம்ப கஷ்டப்பட்டு இந்த நாலு பசங்களையும் பாத்துக்கிறாங்க. ஒரு நாள் இந்த அம்மா ஜாக் கிட்ட வந்து உங்ககிட்ட ஒரு ரொம்ப முக்கியமான விஷயம் பேசணும்னு சொல்லி இவங்க கிட்ட பேசுறாங்க. அது என்னன்னா, இவனோட இந்த கை அடிக்கிற பழக்கத்தை பத்தி இவங்க பேசுறாங்க. இதோ பாரு ஜாக்கு, இது ஒரு நல்ல பழக்கமே கிடையாது. நீ பயங்கரமா கையடிக்கிற, அது எனக்கும் தெரியும், இந்த வீட்டுல எல்லாருக்குமே தெரியும். உனக்கு ஒரு அக்கா, ஒரு தங்கச்சி, ஒரு தம்பி, இவங்க எல்லாரும் இந்த வீட்டுல இருக்கிறாங்க. அதை எல்லாத்தையுமே மறந்துட்டு கொஞ்சம் கூட அசிங்கமே இல்லாம நீ இப்படி உன் ரூம்ல செய்யற, உன் ரூமுக்குள்ள வரவே முடியல, அப்படி ஒரு நாத்தம் கொமட்டிக்கிட்டு வருது. நீ குளிக்கிறதும் இல்ல, ட்ரெஸ் மாத்துறதும் இல்ல, எப்ப பார்த்தாலும் கை அடிச்சுக்கிட்டே இருக்கிற கட்டில்ல. இத உன்கிட்ட சொல்லணும்னு நானும் ரொம்ப நாளா வெயிட் பண்ணிட்டே இருக்கிறேன். சரி பையன் மாறிடுவான், திருந்திடுவான், இதெல்லாம் செய்ய மாட்டான்னு அதை அப்படியே விட்டுட்டே இருந்தா நீ நாளுக்கு நாள் போக போக அதை ரொம்ப வெறித்தனமா செஞ்சுட்டே இருக்கிற. அதனாலதான் இன்னைக்கு நான் உன்கிட்ட வந்து பேசுறேன். இந்த பழக்கத்தை நீ இன்னிலிருந்து விட்டே ஆகணும். இந்த வீட்டுல இப்படி பண்ண முடியாது. அது மட்டும் இல்ல, நீ இப்படி பண்றதால உன்னோட உடம்புக்கு அது ரொம்ப கேடு. அதனாலதான் உன்னோட உடம்பு இப்படி நோஞ்சா மாதிரி இருக்கு. இப்போ இந்த வீட்டுல உங்க அப்பா இல்ல, அப்போ நீ அவரோட ஸ்தானத்துல இருந்துகிட்டு ரொம்ப பொறுப்பா இந்த வீட்டை பார்த்துப்பன்னு பார்த்தா நீ கண்ட கண்ட புக்கெல்லாம் வாங்கி படிச்சுக்கிட்டு இப்படி அடிச்சுக்கிட்டே வாழ்ந்தன்னா அது நல்லது கிடையாதுப்பா. அதனால இந்த பழக்கத்தை இன்னியோட விட்டுடு. இனிமே என்ன இப்படி பேச வச்சிடாத, அது உனக்கும் அசிங்கம் எனக்கும் அசிங்கம் அப்படின்னு இவங்க அம்மா சொன்னதும் இவனுக்கும் ரொம்ப அசிங்கமாய் போகுது. ஏன்னா இதெல்லாம் இவனோட ரகசியம், இதெல்லாம் யாருக்குமே தெரியாதுன்னு நினைச்சுதான் இவன் ரொம்ப மஜாவா இருந்திருக்கிறான். ஆனா இவன் பண்றது எல்லாமே மத்தவங்க இப்படி புட்டு புட்டு வச்சதும் இவனால அதை தாங்கிக்கவே முடியல. இவன் டிஃபன் சாப்பிடறதுக்காக கீழே வரான். இவன் கிட்ட யாருமே பேச மாட்டாங்க. இவனோட அக்கா, தங்கச்சி, தம்பி இவங்க எல்லாருக்குமே இவனோட இந்த கையடிக்கிற பழக்கம் தெரிஞ்சு போனதால எல்லாருமே இவனை அவாய்டு பண்றாங்க. இவன் கிட்ட பேசவே மாட்டாங்க. அதனால இவன் ரொம்ப ஃபீல் பண்றான், ரொம்ப அசிங்கப்படுறான். நேத்து வரைக்கும் நல்லா பேசினவங்க நம்மளோட ஒரு சின்ன விஷயம் தெரிஞ்சதால இப்படி மாறிட்டாங்களே அப்படின்னு இவன் ரொம்ப வருத்தப்படுறான். அப்புறம் அக்கா கிட்ட வந்து பேசுறான். என்னக்கா நீங்களும் என்கிட்ட பேச மாட்டீங்க, ஏன்க்கா என் மேல கோவமா இருக்கிறீங்க அப்படின்னு இவன் கேட்டதும் அக்கா சொல்றாங்க, நாங்க ஏன் கோவமா இருக்கோம்னு உனக்கு தெரியாதா என்ன? உனக்கு அசிங்கமா இல்லையா? அந்த பாழடைஞ்ச பில்டிங்ல கையடிக்கிறேன்னு எனக்கு தெரியும். நீ அங்க செஞ்சுட்டு அப்படியே நிறுத்திடுவேன்னு பார்த்தா அது பத்தலன்னு நீ வீட்லயும் வந்து செய்யற, உனக்கு வெக்கமாவே இல்லையாடா? உன் வீட்டுல உங்க அக்கா இருக்காங்க, தங்கச்சி இருக்காங்க, தம்பி இருக்காங்க, அப்படிலாம் உனக்கு எந்த நினைப்பும் கிடையாதா? இவ்வளவு செல்ஃபிஷா இருக்கிற, உன்னை பார்த்தாலே பயமா இருக்கு, அருவருப்பா இருக்கு உன் பக்கத்துல வர்றதுக்கு அப்படின்னு அக்கா ரொம்ப கோவமா பேசுனதும் இவன் சொல்றான், என்னக்கா இப்படி சொல்றீங்க, இதெல்லாம் ரொம்ப பெரிய தப்பா என்ன? இதெல்லாம் எல்லாரும் பண்றது தானே, நீங்க பண்ண மாட்டீங்களா என்ன? சும்மா நடிக்காதீங்க அப்படின்னு இவன் சொன்னதும் அக்கா சொல்றாங்க, நான் எல்லாம் அதெல்லாம் பண்றதே கிடையாது, அதெல்லாம் எப்படி இருக்கும்னு கூட நான் யோசிச்சு பார்த்ததே இல்லை. நீ இப்படி எல்லாம் பண்றேன்னு தெரிஞ்சதும் எனக்கு அப்படியே ஒரு மாதிரி ஆயிடுச்சு. எனக்கு ஓவரா ஃபீலிங் வந்தாலும் ரொம்ப உணர்ச்சி வசப்பட்டாலும் நான் அதை எல்லாத்தையுமே கண்ட்ரோல் பண்ணிப்பேன். உன்ன மாதிரி இப்படி பண்றது கிடையாது. நீ படிப்புல கான்சென்ட்ரேட் பண்ணு. நீ படிப்புல கான்சென்ட்ரேட் பண்ணாததாலதான் உன் மைண்ட்ல இது மாதிரி கில்மாவான ஆசைகள்லாம் வருது. உன்னை நீயே பிஸியா வச்சுக்கிட்டா இது மாதிரி நினைப்புகள்லாம் வராது அப்படின்னு அக்கா சொல்றாங்க. சரிக்கா, நீங்க சொல்றது எனக்கு புரியுது, நீங்க ரொம்ப கரெக்டா தான் பேசுறீங்க, நான் இனிமே கையடிக்க மாட்டேன். அப்படியே எனக்கு பண்ணணும் போல இருந்தாலும் நான் உங்ககிட்ட வரேன், தப்பா எடுத்துக்காதீங்க. நான் உங்ககிட்ட வந்து அதை செய்ய போறேன்னு சொல்லல. எனக்கு அது மாதிரி நினைப்புகள் வரும்போது நான் உங்ககிட்ட வந்து பேசுறேன். அந்த மாதிரி நேரங்கள்ல நீங்க என்கிட்ட பேசி என்ன நல்லா மோட்டிவேட் பண்ணி அது மாதிரி செய்யக்கூடாதுப்பா, அது ரொம்ப தப்பு, அது மாதிரி எல்லாம் என்கிட்ட ரொம்ப பாசிட்டிவா பேசி என்ன நீங்க நல்லா மோட்டிவேட் பண்ணீங்கன்னா என்னால இந்த பழக்கத்தை ரொம்ப சுலபமா விட்டுற முடியும். அதுக்கு நீங்க தான் ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு இவனும் சொல்றான். அதெல்லாம் கேட்டுட்டு அக்காவும் பயங்கரமா சிரிக்கிறாங்க. என்ன தம்பி, நீ பேசுறதுல ஏதோ வில்லங்கமா இருக்கிற மாதிரி தெரியுது எனக்கு.
சரி ஏதோ ஒண்ணு உனக்கு உதவி பண்ணணும்னு எனக்கும் ஆசையா தான் இருக்கு. உனக்கு அது மாதிரி ஃபீலிங்ஸ் வரும்போது நீ என்னோட ரூமுக்கு வா. ஏன் உனக்கு அது மாதிரி ஆசைகள் வருது, அப்படி வரும்போது உனக்கு என்ன பண்ணணும்னு தோணுது, அப்படியெல்லாம் நீ என்கிட்ட மனசு விட்டு பேசு, நான் கண்டிப்பா உனக்கு உதவி பண்றேன். என்ன இருந்தாலும் நீ என்னோட தம்பி தானே, உனக்கு உதவி பண்ணாம பின்ன நான் யாருக்கு உதவி பண்றது? ஆனா ஒண்ணு, நீ மனசுல வேற எதையுமே பிளான் பண்ணிக்கிட்டு என் ரூமுக்குள்ள வந்துடக்கூடாது. அப்படி ஏதாவது நீ முயற்சி பண்ண மவனை உன்னை கொன்னுடுவேன். இந்த அக்காவுக்கு அன்பா பேசவும் தெரியும், உன் கைய காலை உடைக்கவும் தெரியும், நீ அதையும் மனசுல வச்சுக்கோ சரியா அப்படின்னு அக்கா சொன்னதும் தம்பி சொல்றான், என்னக்கா நீங்க என்ன நம்ப மாட்டீங்களாக்கா, என்னக்கா இப்படி பேசுறீங்க, எனக்கு ஃப்ரெண்ட்ஸும் இல்ல யாரும் இல்ல, மனசு விட்டு பேசுறதுக்கு இந்த உலகத்துல யாருமே கிடையாது, நீங்க மட்டும்தான் எனக்கு இருக்கீங்க, அதனாலதான் நான் மனசு விட்டு எல்லாத்தையுமே உங்ககிட்ட சொன்னேன். ஆனா நீங்க என்ன நம்பவே மாட்டீங்க. எனக்கும் இந்த பழக்கத்தை விடுறதுக்கு ரொம்ப ஆசையா இருக்கு, ஆனா நான் எவ்வளவு முயற்சி பண்ணியும் என்னால அது முடியல, அதனாலதான் உங்ககிட்ட உதவி கேட்டேன். நீங்க என்னன்னா இப்படி பேசுறீங்க. சில டைம் இது மாதிரி உதவி கேட்கும் போது சில கில்மாவான விஷயங்கள் நடக்கத்தான் செய்யும், அதை என்ன நான் வேணுமுட்டேவா செய்யறேன், அதுவா அப்படி நடந்துரும், அது என்னோட தப்பு கிடையாது. அது மாதிரி நேரங்கள்ல நீங்க இப்படி டென்ஷன் ஆனீங்கன்னா எப்படிக்கா? நீங்க தான் கொஞ்சம் பொறுமையா இருந்து எதுவும் தப்பா எடுத்துக்காம ரொம்ப நேக்கா எனக்கு நீங்க உதவி செஞ்சீங்கன்னா இதுல இருந்து என்னால வெளியே வர முடியும். உங்க தம்பி தானக்கா, இவ்வளவு கெஞ்சி உங்ககிட்ட ஒரு உதவி கேட்கறேன், நீங்க செய்ய மாட்டீங்கன்னு சொன்னா எப்படிக்கா, கொஞ்சம் பெரிய மனசு பண்ணுங்கக்கா அப்படின்னு இவன் ரொம்ப பெர்ஃபார்மன்ஸ் பண்ணி ஒரு பிட்டு போட்டு பாக்குறான். இந்த அக்காவும் இவன் பேசுற வார்த்தைகளை எல்லாத்தையும் நம்பிக்கிட்டு, சரி தம்பி நீ கவலைப்படாத, நீ எதுக்கு இப்படி டக்குன்னு கவலைப்படுற, அதுதான் நான் உனக்கு உதவி செய்யறேன்னு சொல்லிட்டேன்ல, உனக்கு அது மாதிரி ரொம்ப கடுப்பா ரொம்ப டென்ஷனா ஒரு ஃபீலிங்ஸ் வரும்போது நீ என்கிட்ட வா, நான் உன்கிட்ட பேசுறேன் சரியா, நீ எதுவும் கவலைப்படாத அப்படின்னு அக்கா சொன்னதும் இவனும் ரொம்ப சந்தோஷமாவறான். அவன் மனசுக்குள்ள பிளான் பண்ண மாதிரியே எல்லாமே அமையுதேன்னு யோசிக்கும் போது அப்படியே குதூகலமாவறான். அன்னைக்கு சாயந்தரம் அக்காவோட ரூமுக்கு வரான். அக்கா உட்காந்து படிச்சுட்டு இருக்காங்க. இவன் ரூமுக்குள்ள வந்ததே தெரியாம அவங்க பாட்டுக்கு படிப்புல மூழ்கி அப்படியே படிச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த தம்பி அப்படியே மெதுவா நடந்து போய் அவங்கள பயப்படுத்த பாக்குறான். யாரும் மெதுவா பின்னாடி நடந்து வராங்கன்னு அக்காவுக்கு ஒரு ஃபீலிங் ஒண்ணு வருது. அப்படியே பயந்து போய் மிரண்டு போய் திரும்பி பாக்குறாங்க. திரும்பி பார்த்தா தம்பி இவங்க கிட்ட ஏதோ ஒரு விளையாட்டு விளையாடுறதுக்காக இவங்க ரூமுக்கு வந்திருக்கிறான். இவன் எதுக்குடா இங்க வந்திருக்கான்னு அக்காவும் அப்படியே பயங்கரமா ஷாக் ஆகுறாங்க. அதுக்கப்புறம் அக்காவை பயங்கரமா கிச்சு கிச்சு முட்டி விளையாடுறான். அக்காவும் பயங்கரமா கத்துறாங்க, டேய் எனக்கு நிறைய ஹோம்ஒர்க் இருக்குடா, எனக்கு இதுக்கெல்லாம் டைம் இல்ல, என்ன விடுடா, நான் இப்ப அம்மாவை கூப்பிட போறேன், மரியாதையா கிளம்பு அப்படின்னு அக்கா எவ்வளவு கத்தியும் அதெல்லாம் இவன் காதுலயே வாங்கிக்க மாட்டான். அவன் பாட்டுக்கு கிச்சு கிச்சு முட்டி விளையாடிக்கிட்டே இருக்கிறான். அக்காவுக்கு இது சுத்தமா பிடிக்கல. ஆனா பயங்கரமா கிச்சு கிச்சு முட்டுறதால அவங்களும் பயங்கரமா சிரிக்கிறாங்க. இவன் ரொம்ப நேரமா இடுப்புலயே கிச்சு கிச்சு முட்டினதால அக்காவுக்கு இருந்து வந்துருது. அதை பார்த்து இவங்க ரெண்டு பேரும் அப்படியே ஷாக் ஆகி போறாங்க. என்ன நடந்ததுன்னு அவங்களுக்கு புரியவே இல்லை. என்னடா இது, சும்மா கிச்சு கிச்சு முட்டி தானே விளையாடணும், இது எப்படி நடந்ததுன்னு அவங்க ரெண்டு பேருக்கும் ஒண்ணுமே புரியல. அதை பார்த்து அக்காவும் பயங்கரமா வெக்கப்படுறாங்க. தம்பியை பயங்கரமா திட்டி ரூம்ல இருந்து துரத்தி விடுறாங்க. இவனும் மன்னிப்பு கேட்கற மாதிரி கேட்டுக்கிட்டு அது என்னதுன்னு பாக்குறதுக்காக அங்கேயே நிக்கிறான். அக்காவும் பயங்கரமா வெக்கப்பட்டுக்கிட்டு அவனை பார்த்து பயங்கரமா கத்துறாங்க. ரூமை விட்டு வெளியே போடான்னு பயங்கரமா சத்தம் போடுறாங்க. தம்பியும் வேற வழி இல்லாம அங்கிருந்து கிளம்புறான். ஆனா அது என்னது, அது எப்படி இருக்கும்னு பாக்குறதுக்கு அவனுக்கு பயங்கர ஆசை. ஆனா என்ன பண்ண, அக்கா எதுவுமே காமிக்க மாட்டாங்க. அதனால அங்கிருந்து கிளம்புறான். அதுக்கப்புறம் இவங்க ரெண்டு பேரும் பார்க்கும் போதெல்லாம் இவங்க பேசிக்கிறதே இல்லை. அக்காவுக்கும் இவனை பார்க்கும் போதெல்லாம் பயங்கர வெக்க வெக்கமா வருது. அவனும் வெச்ச கண் எடுக்காம அவங்களையே அப்படியே கண்ணாலே பார்த்து அளவெடுக்கிறான். நடந்த விஷயத்தை இவங்களால மறக்கவே முடியல. அவங்க வாழ்க்கையில நடந்த ஒரு புது அனுபவம். ஆனா அது என்னன்னு முழுசா இவங்களால புரிஞ்சுக்கவும் முடியல. இவங்க அம்மாவுக்கும் உடம்பு சரியில்லாம போகுது. அவங்களுக்கு என்ன ஆச்சுன்னே தெரியல. எப்ப பார்த்தாலும் கட்டிலேயே இருக்கிறாங்க. பையனை கூப்பிட்டு உட்கார வச்சு பேசுறாங்க. இந்த பாருப்பா, எனக்கு உடம்பு சுத்தமா சரியில்லை, நான் இன்னும் எவ்வளவு நாள் உயிரோடு இருப்பேன்னு எனக்கே தெரியல. எனக்கு ஏதாவது ஆச்சுன்னா இந்த குடும்பத்தை நீ தான் பாத்துக்கணும். உங்க அப்பாவும் இப்ப உயிரோட இல்ல. உங்க அப்பா ஸ்தானத்துல நீ இருந்துகிட்டு உன்னோட அக்காவையும் தங்கச்சியையும் தம்பியையும் ரொம்ப பத்திரமா ரொம்ப அன்பா பாத்துக்கணும். இந்த வீட்டையும் ரொம்ப கிளீனா ரொம்ப ஒழுங்கா வச்சுக்கணும். நான் போனதுக்கு அப்புறம் நீ இதெல்லாத்தையுமே ரொம்ப நல்லா செய்வேன்னு எனக்கு உன் மேல ரொம்ப நம்பிக்கை இருக்கு அப்படின்னு இந்த அம்மா இந்த பையன் கிட்ட மனசு விட்டு பேசுறாங்க. இவனும் இதெல்லாம் கேட்டு அப்படியே மனசுடைஞ்சு போறான். அப்பாவும் இறந்து போயிட்டாரு, இப்போ அம்மாவும் ரொம்ப உடம்பு சரியில்லாம இருக்காங்க. இவங்களும் இறந்து போயிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் இவங்களை பாத்துக்கிறதுக்கு யாருமே இல்ல, இவங்களுக்கு சொந்தக்காரங்களும் இல்ல. அதனால அம்மா போனதுக்கு அப்புறம் இவங்க வாழ்க்கை என்ன ஆகும்னு அவங்களுக்கு ஒண்ணுமே தெரியல. ஆனா மறுநாளே இந்த தம்பி இந்த எல்லா சோகத்தையும் மறக்கிறான். கண்ட கண்ட புக்கெல்லாம் வாங்கிக்கிட்டு அவனோட அந்த ரகசியமான இந்த பாழடைஞ்ச பில்டிங்க்கு வந்து கண்ட கண்ட கதையெல்லாம் படிச்சுக்கிட்டு நல்லா கையடிக்கிறான். ரொம்ப உல்லாசமா இருக்கிறான். அவன் படிக்கிற கதைகள்ல அவங்க அக்காவை போட்டு கற்பனை செஞ்சு பார்க்கறான். அவங்க கத்துற மாதிரியும் ஓடுற மாதிரியும் அவங்கள இவன் துரத்துற மாதிரியும் அப்படி நிறைய வெரைட்டி வெரைட்டியா கற்பனை செஞ்சு கையடிச்சு உல்லாசமா இருக்கிறான். வீட்டுல அக்கா வேலை செய்யும் போதெல்லாம் அவங்க கிட்ட பேச முயற்சி பண்றான். ஏதேதோ காமெடி பண்ணி அக்காவை சிரிக்க வைக்க முயற்சி பண்றான். ஆனா இவன் எப்படிப்பட்டவன், இவன் மனசுல என்ன ஓடுதுன்னு இந்த அக்காவுக்கும் ரொம்ப கிளியரா தெரியும். தம்பி எதுக்கு இப்படி விட்டு போடுறான், அவன் மனசுல என்ன இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு இவன் கிட்ட வந்து பேசுறாங்க. அவன் படிக்கிற புக்கை இவங்க பாக்காங்க. ஆட பாவி, இது மாதிரி கதெல்லாம் உனக்கு ரொம்ப பிடிக்குமா? இதெல்லாம் படிக்கிறதாலதான் நீ ராத்திரி எல்லாம் கையடிக்கிற, உன்னோட ரூமுக்குள்ள போகவே முடியல, அப்படி ஒரு நாத்தம், சொல்ல முடியாத நாத்தம். ஏன்டா இப்படி இருக்கிற, பாத்ரூமுக்கு போய் பண்ண மாட்டியா? ஏன் இந்த கர்மத்தெல்லாம் கட்டிலே பண்ற? உன்கிட்ட அம்மா எவ்வளவு தடவை சொன்னாங்க அதெல்லாம் ரொம்ப தப்பு, அதெல்லாம் உன் உடம்புக்கு ரொம்ப கேடுன்னு அவங்க எவ்வளவு தடவை உன்கிட்ட சொன்னாங்க, அதெல்லாம் நீ கேட்கவே மாட்டியா? அப்படி என்னடா அதுல இருக்கு? அது பண்ணும்போது உனக்கு ரொம்ப மஜாவா இருக்குமா? உன்னோட ஃப்ரெண்ட்ஸுங்களும் இதெல்லாம் பண்ணுவாங்களா அப்படின்னு இந்த அக்கா நிறைய விஷயங்களை கேட்டதும் இவனும் பயங்கரமா நடிக்கிறான். என்னக்கா சொல்றீங்க, நீங்க என்ன சொல்றீங்கன்னு எனக்கு புரிய மாட்டுது. நான் ஒன்னும் அப்படிலாம் பண்றவன் கிடையாது, நான் ரொம்ப நல்ல பையன். உங்க ரூம்ல கூட தான் பயங்கரமா நாத்தம் வருது, அப்போ நீங்களும் அப்படிதான் பண்றீங்களா என்ன? சும்மா இருங்கக்கா, ஏதோ ஒரு நாத்தம் வருதுன்னு அதை வச்சுக்கிட்டு நான் அப்படிதான் பண்றேன்னு நீங்களே இப்படி கற்பனை பண்ணிக்கிறீங்களே. என்னை விட நீங்க தான் ரொம்ப காஜியா யோசிக்கிறீங்க. நம்ம ஃப்ரிட்ஜில் கேரட்டு வெள்ளரிக்காய் இதெல்லாம் டக்கு டக்குன்னு காலி ஆகும் போதே எனக்கு ரொம்ப சந்தேகமா இருந்தது. ஆனா அதெல்லாம் எங்க போச்சுன்னு இப்பதான் எனக்கு புரியுது அப்படின்னு இந்த தம்பி சொன்னதும் இதெல்லாம் கேட்டு வெக்கப்பட்டுக்கிட்டு அக்காவும் பயங்கரமா சிரிக்கிறாங்க. நாளாக நாளாக இவங்க அம்மாவோட உடல் நிலையும் ரொம்ப மோசமாகிட்டே போகுது. எப்பவுமே கட்டிலேயே இருக்கிறாங்க. மருந்து மாத்திரை சாப்பிட்டுக்கிட்டு இன்னைக்கோ நாளைக்கோன்னு படுத்து கிடக்குறாங்க. நம்ம அம்மா ரொம்ப நாளைக்கு உயிரோடு இருக்க மாட்டாங்கன்னு இந்த பசங்களுக்கும் தெரிஞ்சு போகுது. அதனால இவங்களும் மனசுடைஞ்சு போறாங்க. அம்மா இல்லாம நம்ம என்ன பண்ணுவோம், நம்மளை யாரு பாத்துப்பாங்க, நம்ம அப்பாவும் இறந்து போயிட்டாரு, நமக்கு சொந்தக்காரங்களும் இல்ல, நம்மெல்லாம் இனிமே எப்படி வாழ்வோம் அப்படின்னு இவங்க எல்லாரும் யோசிச்சு பயங்கரமா அழுகுறாங்க. அதுக்கப்புறம் மறுநாள் இவங்க அம்மா இறந்து போயிடுறாங்க. இதை பார்த்து இந்த பசங்களும் அப்படியே மனசுடைஞ்சு போறாங்க. இனிமே என்ன பண்றதுன்னு தெரியாம கதறி கதறி அழுகுறாங்க. அப்பாவும் போயிட்டாரு, இப்ப அம்மாவும் இறந்துட்டாங்க, நம்மளை பாத்துக்கிறதுக்கு யாருமே இல்ல, இனிமே நம்ம என்ன பண்ண போறோம்னு ஒண்ணுமே தெரியாம எல்லாருமே தேம்பி தேம்பி அழுகுறாங்க. அக்கா வந்துட்டு தம்பி கிட்ட சொல்றா, அம்மா இறந்த விஷயம் வெளியே யாருக்குமே தெரியக்கூடாது, ஊர்ல இந்த விஷயம் தெரிஞ்சு போச்சுன்னா நம்மளை பிரிச்சிருவாங்க, நம்மளை எல்லாரையுமே கொண்டு போய் அனாதை ஆசிரமத்துல சேர்த்துருவாங்க, எனக்கு அதெல்லாம் யோசிக்கும் போது ரொம்ப பயமா இருக்கு தம்பி அப்படின்னு அக்கா பயங்கரமா அழுகுறாங்க. அதெல்லாம் கேட்டுட்டு இந்த தம்பியும் அக்காவோட கையை பிடிச்சுக்கிட்டு அவங்கள சமாதானப்படுத்துறான். நீங்க ஒன்னும் கவலைப்படாதீங்க அக்கா, நம்ம அம்மா இறந்த விஷயம் வெளியே தெரியாம நம்ம பாத்துக்கலாம், அதுக்கு என்கிட்ட ஒரு ஐடியா இருக்கு, நான் ஒரு அருமையான பிளான் ஒன்னு வச்சிருக்கிறேன், நான் பிளான் பண்ற மாதிரி நீங்களும் நடந்துக்கிட்டீங்கன்னா நம்ம அம்மா செத்து போன விஷயம் இந்த உலகத்துல யாருக்குமே தெரிய வராது அப்படின்னு இந்த தம்பி சொன்னதும் அக்கா சொல்றாங்க, நீ என்ன சொன்னாலும் நான் செய்யறேன், அது எவ்வளவு கேவலமான விஷயமா இருந்தாலும் சரி கூச்சப்படாம என்கிட்ட சொல்லு, நானும் எல்லாத்துக்கும் ரெடி தான், கடைசி வரைக்கும் நம்ம எல்லாருமே ஒன்னா வாழ்ந்தாலே போதும், எனக்கு அது மட்டும் போதும், அதுக்காக நான் எவ்வளவு கேவலமான லெவலுக்கும் போக தயாரா இருக்கேன், எனக்கு நம்ம யாருமே பிரிஞ்சிடாம இருக்கணும், அனாதை ஆசிரமத்தெல்லாம் பத்தி என்னால யோசிக்கவே முடியல, அந்த இடம்லாம் ரொம்ப கொடுமையான இடம், நம்மளை போட்டு பயங்கரமா அடிப்பாங்க, அதனால நீ என்ன பிளான் வச்சிருந்தாலும் சரி நான் எல்லாத்துக்குமே ஓகே தான், நீ என்ன என்ன வேணாலும் செஞ்சுக்கோ, நம்ம அம்மா இறந்த விஷயம் வெளியே தெரியாம இருக்கணும், எனக்கு அது மட்டும் போதும், இனிமே நீ தான் இந்த வீட்டோட பாஸ், நாங்க எல்லாருமே உன்னோட அடிமைகள், நீ என்ன சொன்னாலும் வாயை மூடிக்கிட்டு நாங்க எல்லாருமே கேட்க தயாரா இருக்கோம், என்ன நீ உன்னோட அக்காவா இனிமே பார்க்க வேண்டிய தேவையில்லை, உன்னோட ஃப்ரெண்டா நீ என்ன நினைச்சுக்கோ, அதுவும் பத்தலனா என்ன உன் பொண்டாட்டியா நினைச்சுக்கோ, நாங்க எல்லாருமே நீ என்ன சொன்னாலும் கேட்க தயாரா இருக்கோம், எங்களை பாத்துக்கிறதுக்கு இனிமே யாருமே இல்ல, இனிமே என்னென்ன நடக்கும்னு யோசிக்கும் போது எனக்கு ரொம்ப பயமா இருக்கு, இனிமே நம்ம வாழ்க்கை எப்படி இருக்கும்னு எனக்கு யோசிக்கவே முடியல, அதனால தம்பி நீ தான் எங்க எல்லாரையுமே பாத்துக்கணும், நீ முன்ன இருந்த மாதிரி கையடிக்கிறது தம் அடிக்கிறது அப்படின்னு எந்த பொறுப்பும் இல்லாம இனிமே வாழ முடியாது, இந்த குடும்பமே இனி உன்னை நம்பிதான் இருக்கு அப்படின்னு இந்த அக்கா சொன்னதும் இதெல்லாம் கேட்டு தம்பியும் ரொம்ப சந்தோஷமாகறான். இது வரைக்கும் டம்மி பீஸா இருந்த இவனை திடீர்னு இந்த குடும்பத்தோட தலைவனா ஆக சொல்லும் போது இவனுக்குள்ள சொல்ல முடியாத ஒரு ஃபீலிங், நம்ம என்ன சொன்னாலும் இனிமே அக்கா கேட்பாங்க அப்படின்னு இவன் யோசிக்கும் போது இவனுக்குள்ள பயங்கரமா குதூகலமாவது. கண்டதையும் யோசிச்சு பார்க்கறான். மனசுக்குள்ள மஜாவான பல விஷயங்களை கற்பனை பண்ணி பார்க்கறான். அவன் எப்படியெல்லாம் ஆசைப்பட்டானோ அப்படியெல்லாம் வாழ போறான் அப்படின்னு அவன் நினைக்கும் போது அவனுக்கு பயங்கர சந்தோஷம். வீட்டோட பேஸ்மெண்ட்டுக்கு வந்து ஒரு பெரிய இரும்பு பெட்டிய தரையில போடுறான். அக்காவும் தம்பியும் வேக வேகமா சிமெண்டையும் மண்ணையும் மிக்ஸ் பண்றாங்க. இவங்க அப்பா ஏற்கனவே தோட்ட வேலைக்காக வாங்கி வச்சிருந்த சிமெண்ட் சிமெண்ட்டை மிக்ஸ் பண்றதுக்கு அதுக்கு தேவையான பொருட்கள் எதுவும் இல்லாததால கையாலேயே மிக்ஸ் பண்றாங்க. சிமெண்ட் கலவைய இந்த இரும்பு பெட்டிக்குள்ள போட்டு நிரப்புறாங்க. இந்த இரும்பு பெட்டியோட பாதி ஹைட்டு வரைக்கும் சிமெண்ட் கலவையை போட்டு நிரப்புறாங்க. தங்கச்சியும் தம்பியும் எழுந்துக்காம இருக்கிறதுக்காக ரொம்ப மெதுவா சத்தமே போடாம வேலையை செய்யறாங்க. படத்தோட முதல் சீன்ல இவங்க அப்பா நிறைய சிமெண்ட் மூட்டைகளை ஆர்டர் பண்ணிருப்பாரு. அந்த சிமெண்ட் தான் இது. இனிமே என்ன பண்ண போறாங்கன்னு பாருங்க. இந்த தம்பி எவ்வளவு பெரிய கிரிமினல் மூலக்காரன்னு இனிமே தான் படத்துல காமிக்க போறாங்க. அதுக்கப்புறம் அக்காவும் தம்பியும் அம்மாவோட ரூமுக்கு வராங்க. அம்மாவை அப்படியே தூக்கி ஒரு பெட்ஷீட்ல வச்சு கீழே கொண்டு போலாம்னு பிளான் பண்றாங்க. பிளான் பண்ண மாதிரியே அம்மாவோட பணத்தை பேஸ்மெண்ட்டுக்கு கொண்டு போறாங்க. இவங்க ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சிருந்த அந்த சிமெண்ட் பாக்ஸுக்குள்ள அம்மாவோட பணத்தை வச்சு அதுக்கு மேல இன்னும் சிமெண்ட் போட்டு அப்படியே மூடுறாங்க. மறுநாள் அக்கா தம்பி கிட்ட சொல்றா, இப்போ நம்ம வீட்டுல அப்பாவும் கிடையாது அம்மாவும் கிடையாது, நீயும் நானும் மட்டும்தான். இன்னிலிருந்து இந்த வீட்டுல நீ தான் அப்பா, நான் தான் அம்மா. நம்ம ரெண்டு பேரும் அப்பா அம்மா விளையாட்டை விளையாடிக்கிட்டு இந்த வீட்டை பாத்துக்கிட்டாதான் நம்ம தங்கச்சியும் தம்பியும் ஒழுங்கா வாழ முடியும், ஊர்ல யாருக்கும் சந்தேகமும் வராது அப்படின்னு இந்த அக்கா சொன்னதும் இதெல்லாம் கேட்டு தம்பிக்கும் பயங்கரமா குதூகலமாகுது. அக்கா சூப்பர்க்கா, இந்த விளையாட்டு ரொம்ப மஜாவா இருக்கும், வாங்க ஒரு தடவை இப்பவே விளையாடி பார்ப்போம் அப்படின்னு தம்பி கூப்பிடுறான். ஆனா அக்கா சொல்றாங்க, அடச்ச, எப்ப பார்த்தாலும் கையடிக்கிறது மேட்ரு பண்றது இதை மட்டுமே நீ யோசிச்சுட்டு இருக்கிற, நான் அதை சொல்லல, ரொம்ப பொறுப்பா ரொம்ப ஒழுங்கா இந்த வீட்டை பாத்துக்கிறத பத்தி நான் பேசுறேன். அப்பா அம்மா விளையாட்டுனா மேட்ரு பண்றது மட்டும் கிடையாது, நம்ம வீட்டை நம்ம ரொம்ப கிளீனா மெயின்டைன் பண்ணாதான் ஊர்ல யாருக்கும் எந்த சந்தேகமும் வராம இருக்கும். நமக்கு அப்பாவும் இல்ல அம்மாவும் இல்ல அப்படின்ற விஷயம் ஊர்ல லீக் ஆயிடுச்சுன்னா அவ்வளவுதான், அத்தோட நம்மள எல்லாரையுமே அனாத ஆசிரமத்துல தூக்கி போட்டுருவாங்க. அது எதுவுமே நடக்காம இருக்கணும்னா நம்ம ஒழுங்கா அப்பா அம்மா விளையாட்டு விளையாடி இந்த வீட்டை ரொம்ப ஒழுங்கா பாத்துக்கணும் அப்படின்னு அக்கா சொல்றாங்க. இதெல்லாம் கேட்டதும் தம்பி கொஞ்சம் வருத்தப்படுறான். அவன் எதிர்பார்த்ததே வேற விஷயம். அக்காவும் இதெல்லாம் நோட் பண்றாங்க. தம்பி ரொம்ப ஃபீல் பண்றானேன்னு அவங்களும் பாக்குறாங்க. சரி தம்பி ஃபீல் பண்ணாத, நீ ஆசையா கேட்டதால நம்ம ஒரே தடவை விளையாடி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு மஜாவான விளையாட்டு ஒண்ணு விளையாடுறாங்க. இந்த விளையாட்டு ரெண்டு பேருக்கும் ரொம்ப பிடிச்சு போகுது. அதை நிறுத்தணும்னு மனசே இல்லை. அப்படி மங்களகரமா அவங்க விஷயத்தை தொடங்கி வைக்கிறாங்க. மறுநாள் காலையில இந்த தம்பி ஒரு அதிர்ச்சியான விஷயத்தை தெரிஞ்சுக்கிறான். அது என்னன்னா, அவன் அக்காவுக்கு ஒரு பாய் ஃப்ரெண்ட் ஒருத்தன் இருக்கிறான். அவன் அவளை விட ரொம்ப வயசானவன். அவன் தினமும் நல்லா மேட்டர் பண்றான், விடிய விடிய கதற விடுறான் அப்படின்ற எல்லா கில்மா விஷயங்களையுமே இவன் தெரிஞ்சுக்கிறான். இவன் தங்கச்சி இதை எல்லாத்தையுமே பார்த்ததால அவ பார்த்த எல்லாத்தையுமே இவன் கிட்ட சொல்றான். இதெல்லாம் கேட்டு இவனுக்கும் அப்படியே ரத்தம் கொதிக்குது. அவன் ஆசைப்பட்ட அக்காவை வேற ஒருத்தன் பதம் பாக்குறான் அப்படின்னு தெரிஞ்சதும் இவன் அப்படியே மனசுடைஞ்சு போறான். வீட்டோட பேஸ்மெண்ட்ல இருந்து பயங்கரமா நாத்தம் வந்ததால கீழே வந்து பாக்குறான். அம்மாவை புதைச்ச இரும்பு பெட்டியிலிருந்து பயங்கரமா நாத்தம் வருது. அது என்னன்னு பாக்குறதுக்காக அதோட மூடிய திறந்து பாக்குறான். அதுக்குள்ள இருந்து பயங்கரமான நாத்தம். அந்த நாத்தத்தால இவன் தங்கச்சியும் அங்க வந்துடுறா. அம்மா செத்து போய் இருபத்தொன்னு நாள் ஆகுது, அதனாலதான் இப்படி நாத்தம் வருது அப்படின்னு தங்கச்சி சொல்றா. அப்பதான் இந்த தம்பி அந்த பெட்டிக்குள்ள ஒரு விஷயத்தை நோட் பண்றான். அது என்னன்னா, அவங்க போட்ட சிமெண்ட்ல ஒரு பெரிய விரிசல். இந்த விரிசல் விழுந்ததாலதான் அதுக்குள்ள இருந்து நாத்தம் வருது அப்படின்னு அவன் தெரிஞ்சுக்கிறான். இவங்க சிமெண்ட்டையும் மண்ணையும் ஒழுங்கா மிக்ஸ் பண்ணாததால இப்படி விரிசல் விழுந்திருக்கு. அந்த விரிசலை பார்த்துக்கிட்டு இனிமே என்ன பண்ணலாம்னு யோசிக்கிறான்.
அதுக்கப்புறம் இந்த அக்கா தம்பி கிட்ட சொல்றாங்க, கீழே பேஸ்மெண்ட்ல அம்மாவை புதைச்ச இடத்துல இருந்து ஸ்மெல்லு பயங்கரமா வருது, நம்ம சீக்கிரமே ஏதாவது செய்யணும், இப்படியே ஸ்மெல்லு வந்துட்டு இருந்தா நம்ம கண்டிப்பா மாட்டிப்போம், அந்த விரிசல்ல திரும்பவும் சிமெண்ட் போட்டு மூடலாம், நாளைக்கே இதை செய்யணும்னு அக்கா சொல்றாங்க. சிமெண்ட்ல விரிசல் பெருசாகி அதுல இருந்து பயங்கரமா ஸ்மெல்லு வெளியே வர ஆரம்பிக்குது. மறுநாள் மத்தியானம் இவங்க வீட்டுக்கு அக்காவோட பாய் ஃப்ரெண்ட் வரான். இவங்க கூட அன்னைக்கு லஞ்ச் சாப்பிடறதுக்காக வந்திருக்கான். அக்காவும் பாய் ஃப்ரெண்டும் பயங்கரமா மேட்ரு பண்றாங்க அப்படின்ற விஷயத்த இந்த தம்பி ஜாக்கு எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்கிறான். அவங்க கில்மாவா இருக்கிறது எல்லாத்தையுமே இந்த தங்கச்சி பாத்திருக்கா போல. ஏன்னா இவ சொல்லிதான் இந்த தம்பிக்கு எல்லாமே தெரியுது. இவனும் இதெல்லாம் கேட்டு அப்படியே பயங்கரமா கடுப்பாவறான். அவன் ஆசைப்பட்ட அக்காவை வேற ஒருத்தன் கதற விடுறான் அப்படின்னு இவன் கேட்கும்போது இவன் ரத்தம் கொதிக்குது. அப்புறம் எல்லாரும் ஒன்னா உட்காந்து சாப்பிடுறாங்க. எங்க அக்காவை நீ நல்லா மேட்ரு பண்றேன்னு எனக்கு தெரியும், இனிமே அப்படி பண்ணாத, நீ திரும்பவும் எங்க அக்கா கிட்ட ஏதாவது சில்மிஷம் பண்ண உன் மூஞ்சியை உடைச்சிருவேன் அப்படின்னு இந்த தம்பி சொல்றான். இதெல்லாம் கேட்டு பாய் ஃப்ரெண்டும் ரொம்ப இலக்காரமா சிரிக்கிறான். இந்த சின்ன பையன் நம்மள என்ன பண்ணிட போறான் அப்படின்னு ரொம்ப நக்கலா அவனை பார்த்து சிரிக்கிறான். அப்புறம் இந்த பாய் ஃப்ரெண்டு சொல்றான், இந்த பார் தம்பி, நானும் உங்க அக்காவும் லவ் பண்றோம், அதனாலதான் நாங்க ரெண்டு பேரும் ரொம்ப மஜாவா இருக்கிறோம், அவளோட விருப்பத்தோட தான் நான் எல்லாமே பண்றேன், இதுல அவளுக்கே எந்த பிரச்சனையும் இல்ல, உனக்கு என்ன பிரச்சனை, நாங்க அப்படிதான் தினமும் மேட்டர் பண்ணுவோம், ரொம்ப மஜாவா இருப்போம், உன்னால என்ன பண்ண முடியுமோ பண்ணிக்கோ அப்படின்னு இந்த பாய் ஃப்ரெண்டு சொன்னதும் தம்பி சொல்றான், அவ ஒன்னும் உன்னை லவ் பண்ணல, நீ உன்னோட பணத்தை காட்டி அவளை மயக்கிற, எங்க கிட்ட இப்ப பணம் இல்லைன்னு தெரிஞ்சுக்கிட்டு நீ அதை நல்லா யூஸ் பண்ணிக்கிற, அவ்வளவுதான், மத்தபடி இது லவ்லாம் ஒண்ணும் கிடையாது அப்படின்னு தம்பி சொல்றான். மறுநாள் இந்த பாய் ஃப்ரெண்டு தம்பியை பார்த்து பேசுறான். இதோ பாரு தம்பி, நீ என்னோட வழியில தலையிடாத, நானும் உங்க அக்காவும் இப்பதான் ரொம்ப சந்தோஷமா இருக்கிறோம், அதனால தேவையில்லாம கண்டதையும் பேசி உங்க அக்காவை பிரெயின் வாஷ் பண்ண பார்க்காத, உனக்கு என்ன காசு வேணுமா என்கிட்ட கேளு, நான் தரேன், நாங்க ரெண்டு பேரும் குஜாலா இருந்தா உனக்கு என்னடா பிரச்சனை, உங்க வீட்டுல நீங்க எதையோ மறைக்கிறீங்கன்னு எனக்கு நல்லா தெரியும், நீ திரும்பவும் நேத்து மாதிரி ஏதாவது பிரச்சனை பண்ணுனா நான் உங்க வீட்டுக்கு வந்து எல்லாத்தையுமே நோண்டி பார்ப்பேன், அப்புறம் போலீஸுக்கெல்லாம் தெரிஞ்சா என்ன ஆகும்னு உனக்கு நல்லா தெரியும், அதனால தேவையில்லாம பிரச்சனை பண்ணாத, நான் உங்க அக்காவை என்ன பண்ணாலும் அதை அப்படியே கண்டுக்காம விட்டுரு, அவளுக்கும் இதெல்லாம் மஜாவா தான்டா இருக்கு, உனக்கு எவ்வளவு காசு வேணாலும் கேளு நான் தரேன் அப்படின்னு இந்த பாய் ஃப்ரெண்டு சொன்னதும் இந்த தம்பி இதெல்லாம் கேட்டதுக்கு அப்புறம் ஒண்ணுமே பேசாம அப்படியே நிக்கிறான். அதுக்கப்புறம் இந்த பாய் ஃப்ரெண்டு நேரா இவங்க வீட்டுக்கு வரான். வீட்டோட பேஸ்மெண்ட்டுக்கு வந்து அக்கா கிட்டையும் தங்கச்சி கிட்டையும் பேசுறான். இந்த இரும்பு பாக்ஸுக்குள்ள இருந்து பயங்கரமா நாத்தம் வருது, இந்த பாக்ஸுக்குள்ள ஏதோ செத்து போய் கிடக்குது, இதுக்குள்ள என்ன வச்சிருக்கீங்க சொல்லுங்க அப்படின்னு இவன் எவ்வளவு கேட்டோம் இந்த அக்காவும் தங்கச்சியும் ஒண்ணுமே சொல்ல மாட்டாங்க. இதுல ஒண்ணுமே இல்ல, இது வெறும் இரும்பு பாக்ஸ் அவ்வளவுதான், இது எங்க தாத்தா காலத்துல இருந்தே இருக்கு, ரொம்ப பழைய பாக்ஸ், இதுக்குள்ள என்ன இருக்குன்னு எங்களுக்கு தெரியாது அப்படின்னு அக்காவும் தங்கச்சியும் சொல்றாங்க. ஆனா இவங்க ரெண்டு பேரும் பொய் சொல்றாங்கன்னு இந்த பாய் ஃப்ரெண்டுக்கு கிளியரா புரியுது. அவன் இது எதுவுமே நம்புறதாவே இல்ல, கேட்ட கேள்வியையே திரும்ப திரும்ப கேட்டுக்கிட்டே இருக்கிறான். அந்த கரெக்ட் நேரத்துக்கு தம்பி ஜாக்கு அங்க வரான். இவங்க பேசுறது எல்லாத்தையுமே இவன் கேட்டுட்டு தான் இங்க வரான். இந்த பாய் ஃப்ரெண்டு கிட்ட சொல்றான், இந்த பெட்டிக்குள்ள செத்து போன எங்க நாய் ஒண்ணு இருக்கு, நாங்க ரொம்ப ஆசையா வளர்த்த நாய், அது செத்து போனதுக்கு அப்புறம் அதை வீட்டுக்கு வெளியே புதைக்க எங்களுக்கு மனசு வரல, அதனாலதான் இப்படி வீட்டுக்குள்ளேயே நாங்க புதைச்சோம், இதை நான் தான் செஞ்சேன், இவங்க யாருக்குமே இது தெரியாது, அதனாலதான் நீங்க எவ்வளவு கேட்டோம் அவங்க ஒண்ணுமே சொல்லல அப்படின்னு இந்த தம்பி ஜாக்கு ரொம்ப புத்திசாலித்தனமா ஒரு பொய்ய சொல்றான். இவன் இப்படி ரொம்ப புத்திசாலித்தனமா இந்த பிரச்சனையை மேனேஜ் பண்ணதும் அதை பார்த்து இந்த அக்காவுக்கு இவன் மேல ரொம்ப பெருமையா இருக்கு. ஆனா இவனும் பொய் தான் சொல்றான்னு இந்த பாய் ஃப்ரெண்டுக்கு கிளியரா தெரியுது. அதனால அவனும் நிறைய எடக்கு முடக்கா கேள்விகளை கேட்டுக்கிட்டே இருக்கிறான். அதுக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப புத்திசாலித்தனமா இந்த தம்பியும் பதில்களை சொல்லிட்டே வரான். இந்த பாய் ஃப்ரெண்டு எவ்வளவு முயற்சி பண்ணியும் இவனை மடக்கி பிடிக்கவே முடியல. இவங்க எல்லாருமே பொய் தான் சொல்றாங்கன்னு இவனால நிரூபிக்கவே முடியல. சரி, உள்ள இருக்கிறது நாய் தான்னு நான் ஒத்துக்கிறேன், பயங்கரமா ஸ்மெல்லு வருது, அதனால இந்த சிமெண்ட் எல்லாத்தையும் உடைச்சிட்டு இந்த நாயை நம்ம வெளியில புதைக்கலாம், அப்பதான் வீட்டுக்குள்ள ஸ்மெல்லு வராம இருக்கும் அப்படின்னு இந்த பாய் ஃப்ரெண்டு சொல்றான். அதெல்லாம் கேட்டதும் இவங்க எல்லாருமே பயங்கரமா பயப்படுறாங்க. சிமெண்ட்டை உடைச்சு பார்த்தா உள்ள இருக்கிறது இவங்க அம்மா தான்னு எல்லாருக்குமே தெரிய வந்துடும், அதுக்கப்புறம் ரொம்ப பெரிய பிரச்சனை ஆயிடும்னு அக்காவும் தம்பியும் பயங்கரமா பயப்படுறாங்க. அதுக்கப்புறம் அக்காவோட பாய் ஃப்ரெண்டு டெரக்கு அங்கிருந்து கிளம்புறான். ஏதோ ஒண்ணு மனசுல பிளான் பண்ணிக்கிட்டு கிளம்புறான்னு மட்டும் தெரியுது. அவன் என்ன பிளான் பண்றான்னு அந்த டைம் நமக்கு காமிக்க மாட்டாங்க. அக்கா மேல வந்து தம்பி கிட்ட பேசுறாங்க. இன்னைக்கு நீ மட்டும் கரெக்ட் டைமுக்கு வராம இருந்திருந்தா நம்ம எல்லாருமே மாட்டியிருப்போம். ரொம்ப புத்திசாலித்தனமா பேசி நல்லா முழப்புன நீ, உனக்குள்ள இவ்வளவு டேலண்ட் இருக்கும்னு நான் நினைச்சு கூட பார்க்கல. தம்பி, உன்னை நினைச்சா ரொம்ப பெருமையா இருக்குடா அப்படின்னு சொல்லி இந்த அக்கா மெதுவா ஒரு உம்மா ஒண்ணு கொடுக்குறாங்க. உம்மால ஆரம்பிச்சது ஒரு அருமையான மேட்டர்ல வந்து நிக்குது. கதவெல்லாம் திறந்து போட்டுட்டு உலகத்தையே மறந்த ஒரு மேட்டர். எவன் பார்த்தா எனக்கு என்னன்னு மனசுல நினைச்சுக்கிட்டு வெளுத்து வாங்குறாங்க. தம்பியும் நல்லா கதற விடுறான். இவ்வளவு நாளா அடக்கி வச்சிருந்த மிருகத்தை கூண்டிலிருந்து அவுத்து விடுறான். அப்படி இவங்க உல்லாசமா விளையாடிட்டு இருக்கும்போது இந்த அக்காவோட பாய் ஃப்ரெண்டு அங்க வந்துடுறான். இதெல்லாம் பார்த்து அவனுக்கு கையும் ஓடல காலும் ஓடல, அப்படியே பேய் அரைஞ்ச மாதிரி நிக்கிறான். ஏ ஜூலி, என்னடி பண்ற? உங்களுக்குள்ள இது வேற இருக்கா? டேய், அக்கா தம்பி எல்லாம் இதெல்லாம் பண்ணக்கூடாதுடா, என்னடா நடக்குதுங்க, நிறுத்துங்கடா அப்படின்னு இந்த பாய் ஃப்ரெண்டு எவ்வளவு கத்தியும் அவனை இவங்க சுத்தமா கண்டுக்காம, அவன் சொல்றது எதுவுமே காதுலே வாங்கிக்காம இவங்க ரெண்டு பேரும் கண்ணா பின்னான்னு மேட்டர் பண்றாங்க. இந்த கன்றாவிய பார்க்க முடியாம இந்த பாய் ஃப்ரெண்டு அவன் தலையில அடிச்சுக்கிட்டு அங்கிருந்து கிளம்புறான். அவன் அங்க இருக்கானா இல்ல போயிட்டானான்றது கூட தெரியாம இவங்க ரெண்டு பேரும் உலகத்தையே மறந்து மேட்டர் பண்றாங்க. அவங்க அப்படி செஞ்சுட்டு இருக்கும்போது இவங்க வீட்டுக்கு போலீஸ் வராங்க. அப்படி போலீஸ் வர்றதை காமிச்சுக்கிட்டு இந்த படத்தை அப்படியே முடிச்சுக்கிறாங்க. அவங்க உள்ள வந்து விசாரணை பண்ணாங்களா இல்லையா, அதுக்கப்புறம் என்ன ஆச்சு, அப்படியெல்லாம் ஒன்னும் காமிக்காம இந்த படத்தை அப்படியே ரொம்ப சிம்பிளா முடிச்சுக்கிறாங்க. நண்பர்களே, என்னோட வீடியோ பார்த்ததற்கு ரொம்ப நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா தயவு செய்து லைக் பண்ணுங்க. என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சு வச்சுக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் நோட்டிபிகேஷன்ஸ் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நான் இனிமே போடுற வீடியோஸோட நோட்டிபிகேஷன்ஸ் உங்களுக்கு கிடைக்கும். வேறு ஒரு மஜாவான வீடியோவில் விரைவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.